பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்ப பாருங்க, முஸ்தஸ்னா, முஸ்தஸ்னா, முஸ்தஸ்னா அப்படின்னா பாருங்க, நீக்கி தள்ளப்பட்டதுன்னு அர்த்தம். நீக்கி தள்ளப்பட்டது, விலக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இது வந்து மஃபூல். இதனுடைய மாதி வடிவம் எப்படி இருக்கும் பாருங்க, இஸ்தஸ்னான்னு இருக்கும். இஸ்தஸ்னா, இஸ்தஸ்னாவுடைய அசல் வந்து இஸ்தஸ்னயன் இருக்கும். இந்த ஏ அலிஃபா பண்ணிட்டு என்ன செய்வாங்கம்மா? இஸ்தஸ்னா அப்படின்னு. அதுதான் இஸ்தஃபால வசன் இஸ்திஃபாலி பாப். இந்த இஸ்தஸ்னா அப்படின்னு வந்ததுதான் முஸ்தஸ்னா. முஸ்தஸ்னானா நீக்கி தள்ளப்பட்டதுன்னு அர்த்தம். நீக்கி தள்ளப்பட்டதுன்னா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, ஜா அத்தினி, ஜா அத்தினி அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னிடம் வந்தாள். விளங்குதா? பாலிபாத்துன், பாலிபாத்துன், பாலிபுன், பாலிபானி, பாலிபூன, பாலிபத்துன், பாலிபத்தானி, பாலிபாத்துன் அப்படின்னா என்ன அர்த்தம்? மாணவிகள் அர்த்தம். விளங்குதாமா? பாருங்க, மாணவிகள் என்னிடம் வந்தார்கள். இல்லா பெனாசிரு வரல. சரி, பெனாசிர் யாரை தவிர?
பெனாசிரை தவிர.
பெனாசிரை தவிர. இங்க பாருங்கம்மா, இதை மட்டும் பாருங்க, என்ன அர்த்தம்? மாணவிகள் வந்தார்கள். விளங்குதா? பெனாசிர் வரவில்லை, அப்படிதானே அர்த்தம் இதுக்கு. அப்ப இந்த பெனாஸ் இந்த பெனாசிர் யாருல கட்டுப்பட்டவா?
மாணவி.
மாணவிகளை கட்டுப்பட்டவங்க தானம்மா. இந்த மாணவிகள் பத்து பேர்னா பத்துல ஒரு ஆள் யாரு? பெனாசிர். அப்ப ஜாஅத்தினி பாலிபாத்துன், மாணவிகள் என்னிடத்தில் வந்தார்கள். இல்லா பெனாசிரு, பெனாசிரன் படிக்கிறார். பெனாசிர் யாரை தவிர? பெனாசிரை தவிர. அப்ப பெனாசிர் வரவில்லை, மாணவிகள் என்ன செஞ்சாங்க? வந்தாங்க. இது வந்து இஸ்பாத்து. இஸ்பாத்துனா வந்தார்கள் வருதுலாமா? சரி, இப்ப மா போடுதுன்னு வச்சுக்கிடுவோம். இப்ப என்ன அர்த்தம் சொல்லுங்க பாப்போம். மாஜா அத்தனி பாலிபாத்துன், மாணவிகள் வரவில்லை, இல்லா பெனாசிர், யாரை தவிர?
பெனாசிரை தவிர வேற
அப்ப பெனாசிர் மட்டும் தான் வந்திருக்கிறாங்க, யார் வரல.
வேற யாரும் வரல.
அப்ப இல்லாவிற்கு முன்னால் இஸ்பாத்து இருந்தால், இஸ்பாத்துனா வருதல் அர்த்தம், வருதா? இஸ்பாத் இருந்தால் இல்லாவுக்கு பின்னால் என்னதான் இருக்கும்? மன்ஃபி இருக்கும். விளங்குதாமா? இல்லாவுக்கு முன்னால மன்ஃபி இருக்குன்னு வச்சுக்கிறோம், நஃபி இருக்குன்னு வச்சுக்கிறோம். அங்க பாருங்க, நஃபி இருக்கு, மாணவிகள் வரவில்லை, பெனாசிர் வந்தார். அப்ப இல்லாவுக்கு பின்னால என்ன வந்துடும்? இஸ்பாத்து வந்துடும்.
விளங்கிட்டாமா? அப்ப மாணவிகள் மாவை எடுத்துருங்க, வந்தார்கள் பெனாசிரை தவிர. மாணவிகள் வரவில்லை பெனாசிரை தவிர. ரெண்டு ஒன்னா? ரெண்டு ஒண்ணு கிடையாது. இங்க வந்தாங்கன்னு இருந்தா அங்க வரலன்னு இருக்கும். இங்க வரலன்னு இருந்தா இங்க என்ன செய்யும்? வந்தாங்கன்னு என்ன செய்யும்? இருக்கும். என்னுடைய வேலை வந்து இந்த இல்லா. இந்த இல்லா மட்டும் இல்லா வந்து ஹர்ஃப இஸ்திஸ்னான்னு சொல்லுவாங்க. ஹர்ஃப என்னமா? இஸ்திஸ்னா. இஸ்திஸ்னா செய்யக்கூடிய எழுத்துன்னு என்ன செய்வாங்கம்மா? இந்த இல்லாவுக்கு தர்கீப் சொல்லுவாங்க. இப்ப கிதாபை பாருங்க. அல் முஸ்தஸ்னா அல் கிஸ்மு சானி சாமினு மினல் மன்சூபாத்தி. மன்சூபாத்துகளிலிருந்து எட்டாவது வகையாகிறது அல் முஸ்தஸ்னா. வகுவ முஸ்தஸ்னா என்பதாகிறது லஃபுலுன், அது ஒரு வார்த்தையாக இருக்கும். யுதுகரு அந்த வார்த்தையை சொல்லப்படும். பாத இல்லா, இல்லாவிற்கு பின்னால். இந்த போர்டை பாருங்கம்மா, இங்க பாருங்க. ஜாஅத்தினி, ஜாஅத்தினி தாலிபாத்துன், மாணவிகள் வந்தார்கள். இல்லா அலிசலாம், நல்ல வேலை பெனாசின்னு சொல்ல போனா பாத்திமான்னு போட்டேன். பாத்திமாவை தவிர. சீக்கிரம் வரணுமா? இங்க பாருங்கம்மா. ஆ, இதுக்கு பேர் என்ன பேருமா? ஹர்ஃப ஹர்ஃபுல் இஸ்திஸ்னாய், இஸ்திஸ்னான்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, ஜாஅ ஃபேலு. இந்த நூனுக்கு பேரு விகாயான்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படிங்கிறது பின்னால சொல்லுவோம். இந்த யாவுக்கு வந்து மஃபூலு, மஃபூல் முகத்தம். எல்லாம் பின்னால் வரக்கூடிய மஃபூல் முன்னால் வந்திருக்கலாமா? ஜா இந்த தாலிபாத்துங்கிறது ஃபாயில், விளங்குதா? இல்லா அர்ஃப இஸ்திஸ்னா, இதுக்கு பேர் தான் முஸ்தஸ்னான்னு சொல்லுவாங்க. இல்லாவுக்கு அது பாருங்க, இதுக்காரும் பாத இல்லா, இல்லாவிற்கு பின்னால் சொல்லப்படக்கூடிய இஸ்முக்கு பேர் தான் என்ன பேருமா? முஸ்தஸ்னான்னு சொல்லுவாங்க. முஸ்தஸ்னாம்பாங்க அல்லது முஸ்தஸ்னா பிஹின்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிக்கணும். இல்லாவிற்கு பின்னால் உள்ளது முஸ்தஸ்னா பிஹி, இல்லாவுக்கு முன்னால் உள்ளது முஸ்தஸ்னா மின்ஹூன்னு என்ன செய்வாங்கம்மா? சொல்லுவாங்க. அப்ப இல்லா நல்லா கவனிச்சு பார்க்கணுமா? இல்லாவுக்கு பின்னால் உள்ளது பிஹி, இந்த பி வச்சுக்கிற வேண்டியதான். பின்னால் வரக்கூடியது பிஹி, முன்னால் வரக்கூடியது என்னதுமா? மின்ஹு. அப்ப இதில் இருந்து இதை என்ன செய்யப்பட்டிருக்குது? நீக்கி தள்ளப்பட்டிருக்கிறது. மாணவிகள் வந்தார்கள் பாத்திமாவை தவிர. முதல்ல பெனாசரை தவிரண்டா வந்தாச்சு அவங்க. அது இப்ப யாரு? பாத்திமாவை தவிர. அப்ப இல்லாவுக்கு பின்னால் உள்ளது பேரு முஸ்தஸ்னா பிகின்னு சொல்லுவாங்க. இல்லாவுக்கு முன்னால் உள்ளதுக்கு என்ன செய்வாங்கம்மா? ஜாத்திரிக்கு அல்ல, எதுக்கு இந்த இஸ்முக்கு என்ன செய்வாங்க? முஸ்தஸ்னா மின்ஹூன்னு சொல்லுவாங்க. பாருங்க, யுதுக்கரு பாத இல்லா, இல்லாவிற்கு பின்னால் அந்த இஸ்மை கூறப்படும். அவ் அல்லது இஹ்தா அகவாத்திகா, அகவாத்திகா அப்படிங்கிற மாரி இல்லாவை பார்த்து மீட்டுக்கிங்க, அது கீழே இல்லான்னு போட்டுக்குங்க. இல்லாவுடைய அகவாத்துகள். இந்த இஸ்திஸ்னா எதற்காக வருகிறது? இங்க பாருங்க, போர்டை பாருங்க. இல்லாவுக்கு முன்னால என்ன சட்டம்? வந்தார்கள், அப்படிதானம்மா? மாணவிகள் வந்தார்கள். இல்லாவுக்கு பின்னால் என்ன சட்டம்? ஃபாத்திமா வரவில்லை, அப்படிதானம்மா? அப்ப இல்லாவிற்கு முன்னால் உள்ள சட்டம் ஆகிறது இல்லாவிற்கு பின்னால் வரக்கூடிய இஸ்முக்கு கிடையாது என்பதை அறிவிப்பதற்காகத்தான் இந்த இல்லா வருகிறது. பாருங்க, இல்லாவுக்கு முன்னால வந்தார்கள் என்று இருந்தால் இல்லாவுக்கு பின்னால் என்ன அர்த்தம் வந்துடும்? வரவில்லைன்னு அர்த்தம் வந்துடும். இல்லாவுக்கு முன்னால வரவில்லைன்னு அர்த்தம் வந்தா இல்லாவுக்கு பின்னால் என்ன செஞ்சிடும்? வந்தால் அப்படிங்கிற அர்த்தம் என்ன செஞ்சிருமா? வந்துடும். அப்ப இல்லாவுக்கு முன்னால் உள்ள சட்டத்தை இல்லாவிற்கு பின்னால் உள்ள இஸ்முக்கு சேர்க்கப்பட மாட்டாது. பாருங்க, லியுலம அறிந்து கொள்வதற்காக, யுலமன அறியப்படும், அறியப்படுவதற்காக. அன்னஹு, இந்த அன்னஹுக்கு வந்து அர்த்தம் என்னன்னா நிச்சயமாக விஷயமாகிறது. ஏன்னா ஹூ மீள்றதுக்கு இடம் இல்லை, அதனால் அன்னஹுக்கு வந்து நிச்சயமாக விஷயம் என்னவென்றால் லா யுன்சபு, லா யுன்சபுனா சேர்க்கப்பட மாட்டாது, இணைக்கப்பட மாட்டாது. இலைஹி, இலைஹி உடைய முஸ்தஸ்னா பிகின்னு போட்டு வச்சுக்கோங்கம்மா கீழே. லா யுன்சபு இலைஹி முஸ்தஸ்னா பிகின் பக்கம் சேர்க்கப்பட மாட்டாது. இந்த உதாரணத்தை பாருங்கம்மா, இல்லா ஃபாத்திமத்தை இருக்கலாமா? இந்த ஃபாத்திமா தான் முஸ்தஸ்னா பிஹி, முஸ்தஸ்னா பிகின் பக்கம் சேர்க்கப்பட மாட்டாது. மா, மானா ஒரு சட்டம். கீழே ஹுக்குமுன் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்கம்மா. ஹுக்குமுன், ஹுக்குமன், மானா ஹுக்குமன் அர்த்தம். அப்ப லா யுன்சபு இலைஹி மா, முஸ்தஸ்னா பிகியின் பக்கம் ஒரு சட்டத்தை சேர்க்கப்பட மாட்டாது. எந்த சட்டம்? நுசிப, அந்த சட்டத்தை சேர்க்கப்பட்டது. இலா மா கபலகா. இந்த ஹாவடியில மாரி இல்லான்னு போட்டுக்குங்கம்மா. இல்லாவிற்கு முன்னால் உள்ளதின் பக்கம், இல்லாவிற்கு முன்னால் உள்ளதின் பக்கம். இங்க பாருங்க, ஜாத்தினி தாலிபாத்துன், இந்த தாலிபாத்துங்கிறது இல்லாவுக்கு முன்னால் உள்ளது. அதுக்கு என்ன அர்த்தம் வச்சோம்? மாணவிகள் வந்தார்கள். இல்லா ஃபாத்திமாவுக்கு என்ன அர்த்தம்? ஃபாத்திமா வரவில்லை. மாணவிகள் வந்தார்கள், ஃபாத்திமா வரவில்லை. அல்லது மாணவிகள் வரவில்லை, இல்லா ஃபாத்திமா தானே என்ன அர்த்தம்? ஃபாத்திமா வந்தால்னு அர்த்தம். அப்ப இல்லாவிற்கு முன்னால் இஸ்பாத்து இருந்தால் இல்லாவிற்கு பின்னால் நஃபி வரும். இல்லாவுக்கு முன்னால நஃபி இருந்தா இல்லாவுக்கு பின்னால என்ன வந்துடும்? இஸ்பாத்து என்ன செஞ்சிருமா? வந்துவிடும்.
அதான் லா யுன்சபு இலைஹி முஸ்தஸ்னா பிகின் பக்கம். முஸ்தஸ்னா பிகினா இல்லாவிற்கு பின்னால் வரக்கூடிய இஸ்மு, அதன் பக்கம் சேர்க்கப்பட மாட்டாது மா ஒரு சட்டத்தை. எந்த சட்டம்? நுசிப இலா மா கபலகா, இல்லாவிற்கு முன்னால் எந்த சட்டத்தை சேர்க்கப்பட்டதோ அந்த சட்டத்தை இல்லாவிற்கு பின்னால் என்ன செய்ய மாட்டோம், சேர்க்க மாட்டோம் என்பதை அறிந்து கொள்வதற்காக.